Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி டிப்ஸு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொண்டக்கடலையை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம்னா இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஹாட் பேக் எடுத்துங்க. தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகணும். அந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கின்னு என்ன செய்யுங்க, இந்த ஹாட் பேக்கில் கொண்டக்கடலை போட்டு, கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை எதுவாக இருந்தாலும், காராமணி பயிறு எதுவாக இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். இந்த கொதிக்கிற தண்ணியை நல்லா இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுட்டு ஸ்பூனில் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கல ஹாட் பேக்கை நீங்கள் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா மலர்ந்து ஊறி இருக்கும். நீங்கள் வந்து எது வேக வச்சு நீங்கள் எது எந்த டிஷ்ஷு செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு மணி நேரம் கழித்து நான் இதை எடுக்கிறேன். நான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, எப்படி நல்லா ஊறி இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு நான் இப்படி இது உடச்சி கூட காட்டுறேன் பாருங்களேன், எப்படி ஊ இதை பார்த்தீங்களா, நல்லா அழகாக ஊறிடுச்சு பார்த்தீங்களா. ஒன் ஹவர் தான். அதனால் ஹாட் பேக்கில் கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு ஊறிடும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் தக்காளி நிறையா வாங்கின்னு வந்துட்டேன். அதை வந்து எடுத்து வைக்க தவறி போயிட்டேன். நான் வே சரியாக கவனிக்காமல் வச்சுட்டேன் பாருங்களேன். எத் எவ்வளோ தக்காளி வீணாக போயிடுச்சு பார்த்தீங்களா. ஒரு நேரத்தில் வந்து நம்ம வாங்கி நிறையா வச்சிட்டோம்னா அதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அதை பார்த்தீங்களா வீணாக போயிடுது. நல்ல பழங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் கழுவிட்டு நான் வச்சிருக்கிறேன். வீணாக போன பழங்கள்லாம் தனியாக எடுத்துட்டேன் நான், அதை யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் நல்ல பழங்களாக இருக்கிறது வந்து எப்படி நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும்னா, நல்ல பழங்களை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிடணும். நல்லா தொடச்சிட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதே ஒரு சொட்டு இந்த மாதிரி எண்ணெய் வச்சு தடவிட்டு இது வந்து காத்தோட்டமாக இருக்கணும். இந்த தலைப்பகுதி வந்து காத்தோட்டமாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து இதை இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பரவலாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பத்து நாள் ஆனால் கூட இந்த மாதிரி நல்ல பழமாக இருந்தால் கூட உங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி அகலமாக நான் பாஸ்கெட்டில் பழம் வைக்கிற பாஸ்கெட்டில் வச்சுட்டேன். இதை அப்படியே தூக்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு இவ்வளோ பழுத்த தக்காளி நல்லா வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த சாப்பிங் போர்டு வந்து இதை பார்த்தீங்களா, இது இப்படி அப்படியே ஆடிக்கினே இருக்கும். நம்ம வந்து சப்பாத்திலாம் பெரட்டினா கூட பெரட்ட முடியாது. இந்த போர்டு வந்து ஸ்டெடியாக இருக்காது. அதுக்கு என்ன செய்யணும்னா,
ஒரு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. போட்டுட்டு நான் மேலே இந்த சாப்பிங் போர்டை நீங்கள் இப்படி வச்சிட்டிங்கன்னா அதை பாருங்களேன், நவுறவே இல்லை பார்த்தீங்களா? இல்லை வெள்ளை மல்லு துணியோ இல்லை நார்மலாக நியூஸ் பேப்பரோ அந்த மாதிரி அடியில் போட்டுட்டு இந்த மாதிரி சாப்பிங் போர்டு வச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம். கிச்சன் டிஷ்யூ பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி நம்ம தனியாக இப்படி வைக்கிறது இடம் அடைச்சிக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா, அடுப்பாங்கிற நம்ம ஷெல்ஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாமான் அடுக்கி வைக்கிறது. இதை பாருங்களேன், இப்போ இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இது இப்படி இப்படி மாட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் எந்த சாமான் வேணாலும் நீங்கள் அடுக்கிறதா இருந்தால் அடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த இதை வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னா இடம் வந்து எந்த இடமும் உங்களுக்கு அடையாது. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். மாதிரி பிளாஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஏதாவது நம்மளுக்கு அடிக்கடி பட்டுடுச்சுன்னா நம்ம இந்த இதை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு நம்ம இப்படியே தான் ஒட்டுவோம், இப்படி தான் ஒட்டுவோம். இப்படி ஒட்டிட்டோம்னு வைங்களேன், உங்களுக்கு இது வந்து அப்படியே இப்படி உருவிக்கின்னு இப்படி வந்துடும், இப்படி அப்படியே உருவிக்கின்னு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி ஒட்டுறதுன்னா அப்படியே நல்லா உங்களுக்கு ஸ்டிக் ஆகிடும் நம்ம ஒட்டுறப்போ. அதுக்கு என்ன செய்யறதுன்னா அதை பாருங்களேன், இது இப்படி கட் பண்ணிக்கங்க. இந்த இடத்துலையும் அதே மாதிரி இந்த சைட்லேயும் கட் பண்ணிங்க. ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அடிபட்டிருக்கோம் அந்த அந்த இடத்துல நீங்கள் இப்படி வச்சுட்டு இதை பாருங்கள், இப்படி ஒட்டிங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி இதை இப்படி ஒட்டிட்டு இதை இப்படி ஒட்டிட்டிங்கன்னா பாருங்களேன், நல்லா ஸ்டிஃபாக உங்களுக்கு பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து இது இது வந்து உங்களுக்கு கழண்டுக்குனே வராது. ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்இன்ஃபெக்டண்ட்டு வேறு இந்த லிக்விடு பொருளும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுற பாட்டில் மாதிரி இருக்கிற இதில் வந்து நம்ம அது தீந்து போகிற நேரத்தில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்மளால் எடுக்க முடியாது.
அதுக்கு என்ன செய்யறதுன்னா அதை பாருங்களேன், இந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு டிஸ்இன்ஃபெக்டன்ட் லிக்விடு வந்து இதை பாருங்களேன் தெரியுது, கடைசியாக அதை கொஞ்சோண்டு இருக்குது. அந்த கொஞ்சம் கூட நம்ம வீணாக்காமல் நம்ம என்ன செய்யணும்னா இதை என்ன செய்யுங்க, இதை வந்து எடுத்துட்டு
இந்த மாதிரி டைப்பு மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பாட்டிலில் வந்து நம்ம போட்டு வச்சுக்குவோம்.
என்ன செய்யுங்க, இது அப்படியே தலை கீழே நீங்கள் இப்படி வச்சு வச்சிருங்களேன். கொஞ்ச நேரத்துக்கு வச்சுட்டிங்கன்னா இந்த இது வந்து கீழே அப்படியே இறங்கி வந்துடும். வந்து நம்ம இந்த மூடி போட்டதில் அதை இப்படி லேசாக இப்படி அமுக்கினாலே உங்களுக்கு வந்து இதை பாருங்கள், இதை வருது பார்த்தீங்களா, இதை இதை கொஞ்சம் கூட உங்களுக்கு மீறாமல் அப்படியே வந்துடும். இந்த மூடி போட்டு வச்சுட்டு இதை இப்படி சாய்வாக இப்படி வச்சிடுங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் பாட்டில் வந்து நம்ம இப்படி திறந்துட்டோம்னு வைங்களேன், சீல் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இது இப்படி நம்ம எடுக்கிறோம். இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுறப்ப பாருங்களேன் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுதுன்னு பார்த்தீங்களா. அதை பாருங்களேன், அப்படியே குடு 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 குடுன்னு ஊற்றுது பார்த்தீங்களா.
இதுக்குன்னு கொஞ்சமாக ஊற்றுறாப்புலலாம் கண்டெய்னர்லாம் இருக்குதுன்னு வைங்களேன், ஆயில் கண்டெய்னர்லாம் அதெல்லாம் கூட தேவையில்லை. இப்போ வந்து இந்த இதை எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த சீல் ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து என்ன செய்யும், இப்படி தான் இருக்கும் நார்மலாக. இப்போ வந்து நம்ம எடுப்போம், எடுத்துட்டு இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். நிறைய எண்ணெய் இந்த அளவுக்கு பெருசாக ஓட்டை இருந்ததுன்னா நிறைய எண்ணெய் உங்களுக்கு விழும். அது வந்து தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஊற்றுட்டோம். இப்படி கவுத்துட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்படி இப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது வந்து அப்படியே மேலே இது வந்து அப்படியே மேலே தங்கிக்கும். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி விழுந்தது. இப்போ பாருங்களேன், எண்ணெய் வந்து சும்மா இது பாருங்கள் குறைவாக ஊற்றுது பார்த்தீங்களா. இதை பாருங்கள், இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதை பாருங்கள், ரொம்பவே ஊற்றலை. இந்த டிப்ஸு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.